இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சிட்டோன்னா சமைக்கும் பொழுது ஈஸியாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கெடாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் டிப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்துக்கிறேன். மெஷர்மெண்ட்டில் சொல்லணுன்னா ஒரு கப் அளவுக்கு பூண்டு அப்படின்னா ஆஃப் கப் அளவுக்கு இஞ்சி கரெக்டாக இருக்கும். இதை வந்து உரித்து எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட தோலை நான் சீவி எடுத்துடுறேன். இஞ்சி பொறுத்த வரைக்கும் தோல் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, க்ளீனாக இருக்கணும். பூண்டில் கூட எங்கேயாவது தோல் அங்கே எங்கே கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் கூட இருக்கலாம். ஆனால் இஞ்சியை பொறுத்த வரைக்கும் நல்லா தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போது நம்ம தோல் சீவியாச்சு. சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். இந்த அளவில் தான் கட் பண்ணணும் இல்லை, மிக்சியில் அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நம்ம இஞ்சியை எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஆஃப் கப்பு அப்படின்னா பூண்டு வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கணும். இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும் செய்கிறதுக்கு. இல்லை அப்படின்னா இஞ்சி ஸ்மெல் ரொம்ப ஜாஸ்தி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் இஞ்சி ஒரு ஆஃப் கப்பும் பூண்டு ஒரு கப்பும் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இஞ்சியை முதல்ல சேர்த்துட்றேன். ஆஃப் கப் அளவுக்கு இஞ்சி, ஒரு கப் அளவுக்கு பூண்டு அப்புறம் சேர்த்துக்கிறேன். இதில் கெடாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் மஞ்சள் தூள், அதே மாதிரி ஆயிலு. ஆயில் நம்ம எதுக்காக விடுறோம் அப்படின்னா நல்லா லிக்யூடாக கிடைக்கும். இல்லைன்னா ட்ரை ஆகிடும். நம்ம வைக்கும் பொழுது ஆயில் ஊற்றி நம்ம அரைச்சோன்னா லிக்யூடாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்தா கெடாமல் இருக்கும். இஞ்சியும் அதே மாதிரி மஞ்சள் தூள் போட்டால் கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் போட்டுக்கிறது. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து வேறு ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு மாற்றிடலாம். இது வந்து நம்ம நான்வெஜ் சமைக்கும் பொழுது, காரக்குழம்பு சமைக்கும் போது இந்த மாதிரி சமயங்களில் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து அந்த நேரத்துக்கு அரைச்சி நம்ம சேர்க்கறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு சேர்க்காமையே விட்டுடுவோம். இது போல் அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா வசதியாக இருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.